ஏறி வரும் கந்தவாடி வேலுவாரே இந்த மேலே வந்து வாரையா மலைய விட்டு எந்தெந்த கோலந்து சேரையா.
அடியே சரிகளா நம்ம கோட்டைக்கு முன்னாலதானே.
ஏனுங்கம்மா?
ஆமா இந்த மாயல் கோவன் சத்தம் போலே முத்தாயக்கா இந்த மானைக்கு ஒரு ஆளே கேக்குது போங்க, மானைக்கு ஒரு ஆளோ கேக்குது போங்க.
எங்கம்மானிக்கு ஒரு அளவா கேக்குது போ. என்னதாங்க எங்கம்மானிக்கு ஒரு அளவா கேக்குது போ.
நம்ம கோட்டைக்கு முன்னால எனக்கு ஒரு கோயிலுக்கு கோவன் சத்தம் போலே
ஏடிகளா
எனக்கு ஒரு கூறாளோ சேகை கூறாரி கூறாளோ சேகை கூறாரி.
கேக்குதடியே எனக்கு இந்த கோராளோ கேக்குதடியே.
ஏண்டி உங்களுக்கு ஏதாவது கேக்குதா இல்லையா?
ஓ, எங்களுக்கு எதுவுமே கேட்க மாட்டேங்குது, என்னமோ தெரியலையே.
இல்லைங்க மணி, நாங்கெல்லாம் ஒண்ணும் கேட்கலீங்களே.
செவட்டு போடையா ஏண்டி
ஏன்
அம்மணி
இப்படி குயில் கூவராம வந்து வீரதங்கு வீரதங்களை கூப்பிடுறாங்க, உங்களுக்கு
ஆமா
ஏனுங்க அம்மணி?
ஒண்ணுமே கேட்கலையா?
கேட்க மாட்டேங்குது.
நீங்க ரெண்டு பேரும் போய் முதல்ல யாருன்னு பாத்துட்டு வா போங்க.
அப்படியா?
அப்படிங்களாமா?
போங்கடி போங்கடி.
ஏண்டி எதுக்கு நாம போய் அவங்க சொன்னா நாம் கேட்டுத்தான் ஆகணும்.
ஏன் முனி? அத்தா வேலைக்கு இருக்கிறோம், சொன்னதெல்லாம் கேட்கணும்.
ஆமா
சோத்த கறக்கிற பாப்பா சொன்னதெல்லாம் கேட்கணுமா?
ஆமா.
ஆமா.
ஏண்டி
ஓ,
என்ன பண்றது, நம்ம வீட்டுல நம்ம நேரம் எப்படி இருக்குது?
ஆமாக்கா, அங்கிருந்து இங்க விரட்டி விட்டுறாங்க.
ஆமா ஆமா
வீட்டுல இருந்தா ஏண்டி தலைக்கு ஒரு செருப்பா காலுக்கு ஒரு எண்ணெயா ஒண்ணும் இல்லை.
ஆமா, அதெல்லாம் போடுறதில்ல.
அரண்மனைக்கு வந்தா நம்மளுக்கு வேலை வேலைக்கு எல்லாம் கிடைக்கும்.
ஆமா
ஆமாக்கா.
அதனால வேலைக்கு வாரோம்.
ஆ
அடியே நாயா பிறந்தா கூட நட்சத்திரம் கூடி நல்ல அக்கறத்தை பிறக்கணுமா?
ஏன் முனி? நல்ல நட்சத்திரம். ஆமாக்கா,
ஆமா ஆமா ஆ
இல்லைன்னு வச்சுக்கோ கொண்டு வெயில் கட்டி போட்டுருவாங்க, நாக்கு தூக்கி போயிரு.
நல்லா நல்லா இருந்தோம்னு வச்சுக்கோ, ஏசியில படுக்க வச்சிருப்பாங்க.
ஆமா அதுக்கெல்லாம் கொடுப்பன வேணும்டி.
நம்மளுக்கு ஒண்ணும் இல்ல,
வா போகலாம். ஏன் ஏழதான் குறைக்க அதான் மட்டும் தீரவா போகுது.
எங்க போய் தீர போகுது.
ஆமா
இந்த புறவையில் இல்லை, இந்த பிறவையில் இல்லை.
ஆமா,
நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்ததுன்னா நானும் கம்பி நிதிதாம்னு பாக்குறேன்.
ஆமா
வாய்ப்பே இல்லை.
நம்மளுக்கு ஒன்னையும் காணண்டி.
ஆமா
ஆமா,
நாம ரெண்டு பேரும் இப்படி வெட்டி விட்டா வேற வர மாட்டேன், அறுத்துட்டா ஆமர மாட்ட தெரியும்.
அடடா.
ஏண்டி நம்மள ஆறாள் பொண்ணுக்குன்னு பார்க்க வந்தாங்க கூட விசுக்குன்னு பண்ணிட்டு போயிடலாம்.
அக்கா, அதுவும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிடுறாங்க என்னமோ. நம்ம தான் பொழுதுக்கு இங்கேயே இருக்கிறோமே, நம்மளை பாக்குறதுக்கு இங்கேயே யாரும் வரமாட்டாங்க.
ஆமா.
ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்கடி. என்னவா போலாம் அப்படி என்ன சொல்லி அனுப்பேன் அனுப்பேன்.
போலாம் வாக்கா. ஆம்.
சரி வாத்தானே சையா தன்னா நன்னா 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 தானா
எங்க நன்னே நன்னே நானே நன்னே அப்படியா நானே நன்னே
தங்கம் இருக்காரே பார் அண்ணா மாறு கட்டோனு மாத்தா தூரம்
எங்க நல்லா இருக்கிற பாரு அம்மாரே தக்கி நேராஜி நந்தேவா.
அம்மா பொண்ணு ஒண்ணு இருக்காரே பார் அண்ணா மாறு பொட்டோனு மாத்தா தூரம்.
எங்க பொண்ணு நல்லா இருக்கிறவே பாரு அம்மா பாரு உனக்கு நேராஜி நந்தேவா.
எங்க தங்கச்சி இருக்காரவை அங்க சட்டு நந்தா தீரந்து இந்த பொண்ணு இருக்காராவே அந்த பொட்டு ஏனு
சரி. ஆம். தாய் திறந்து
அங்க ஓட்டம் பாருனார் ஐயா எங்க தாதிவார் பெண்டிகால ஒரு வீரசா
ஆம் வாராங்க.
சீக்கிரமாகத்தான் சங்கு வரத்துக்கு முன்பதாகத்தான் வந்து பாக்குறாங்க.
ஏன் அம்முனி?
கோட்டையை நீக்கி வெளியே வந்து பாக்குறாங்க.
அடட. ஆமா.
ஏண்டி தொலாவி பாருடி.
ஏன் முனி? நான் மேலவரம் போய் பார்த்துட்டு வர்றேன், நீ கிளம்புற ஏதாச்சும் இருக்குதான்னு பாரு. ஏன் முனி?
நம்ம மாலை 4 மாசம் 48 ஆசாரம்.
ஆமா
ஆமா.
ஆனா ஏண்டே நம்மளுக்கு காதே கேட்கல.
எங்க போய் தொலைவுறது? ஆமா.
ஆமா,
ஆனா வீரங்காலுக்கு மட்டும் காது கேக்குதாமா.
ஏன் முனி?
யார கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்கன்னு.
அதான என்ன?
அடியே
ஏன் முனி?
ஓ,
நம்மளுக்கெல்லாம் முனியாட்டு இல்லை,
முனியாட்டம் இல்ல, முன்னையாட்டம்.
முன்னையாட்ட இல்ல.
முன்னையாட்டு இல்லை.
ஆமா.
ஆமா.
ஏண்டி
ஏக்கா
ஓ, எங்க நாமளும் தேடி பார்த்தோம்.
ஒருத்தர் எங்க போய் தலாம் வர்றது என்ன சொல்லு
ஏக்கா
ஆமா.
சொல்லாவரம் ஒருத்தர்.
ஆள் இருந்தா எங்க இங்கதான் இருப்பாங்க, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறாங்க.
ஏண்டி ஏய் நமக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏன் முனி? அமுக்கு தெரிஞ்சு போச்சா? ஏன் முனி என்னாச்சு?
ஏண்டி ஆள் உன்னையும் காணோம், ஆனா அழுகிற குரல் கேக்குதுடியோ.
ஏக்கா நம்மளுக்கு அப்படித்தான் கொஞ்சமா வாசம் வருது.
யார விக்கி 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 அழுகாங்க பாரு.
ஆமாக்கா.
ஏய்
அக்கா
ஓ ஓ,
அடி அக்கா, அடி பீத்தையா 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 பீத்தையா
புதுசு 1500 ரூபா சீலை.
கெட்டவளே பாத்தையான்னு சொன்னேன்.
பாத்தியாவ
என்னத்தைய?
அடி கிளி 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 கிளி.
ஐயோ புதுசு வேண்டாம், நான் கிழிக்க மாட்டேன். உன்னோடது வேணா பழசாயிடுச்சு கிழிச்சுக்கோ, நானே கிழிக்கிறேன்.
கெட்டவளே ஓ அடியே இன்னைக்கு மாப்பிள பாக்க நடப்படியா இருக்காத,
ஏன் முனி? என்ன பண்றது, வெளியே வந்தா இந்த ஞாபகம் தான்.
மேல வாரு கிளி கொந்துக்குன்னு சொன்னேன்.
அக்கா அதே இங்க வந்தா இருக்குது. ஏக்கா
ஏ அக்கா,
என்ன கேள
அதுவே
எப்பவுமே கிளி வந்தா ரெண்டு ஜோடி அவரு இன்னைக்கு தனியா வந்திருக்குது.
அது நம்ம தெரியல.
அதுவும் கம்பெனி டீச்சருமோ.
சீராட்டுக்கு இது போயிருக்குமா?
அப்புறம் காலம் கட்டு கிடக்குது.
அம்மா வீட்டுக்கு போயிருச்சாட்டு இருக்குதுக்கா.
ஆமா
அம்மா வீட்டுக்கு இது போயிருச்சணுமா?
என்னமோ தெரியல.
அக்கா, எதுக்கும் போய் இந்த கிளிதான் அந்த மாதிரி சத்தம் போட்டு இருக்குது, அதனால என்னன்னு போய் கேளு.
ஆமா
கேளுகளையே
ஆமா
கேளுக்கலையே.
ஏண்டி இது ஏன்னா இப்படி ஓட உட்காந்துக்கிட்டு
ஏன் முனி?
ஆமா
உணவு மலைக்கு அழுகிறதுக்கு மாறு கண்ணீரும் ஆழமாயா போயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
என்னமோ தெரியல. ஏப்பா கிளியரசு
கிளி கத்துதாட்டு இருக்குது.
குயில் கூவுது. ஏப்பா கிளியரசு,
பேசாது.
ஏமனே
நாம ஏன் வந்து இப்படி கூப்பிடுற?
நான் தானா?
இப்படியே அழுகுற.
ஏமா உங்க கிட்ட எல்லாம் சொல்லி என்னத்த ஆகுது?
இதுக்கு பாரு,
என்னோட குறையெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னா தீர்த்து வைக்கவா போறேங்க.
இந்த 4 முடி புடுங்கி விட்டுட்டு இருக்கணும்.
அப்புறம்
அதனால ஏமா நீங்களே வீரதங்கா பத்தினிக்கு அனுப்பிண்டுகள்.
ஆமா.
ஆமா
அதனால உங்கள்கிட்ட எல்லாம் சொன்னா அபி சொல்ற வேலை நீங்க கேக்குறீங்க.
சரி.
என்னோட குறையெல்லாம் அபியோட சொன்னாதான் தெரியும்.
ஓஹோ,
அதனால ஏமா அவியில போய் கொஞ்சம் வர சொல்லுவோம்.
இரு இரு இரு.
ஏன்?
ஏமணி அக்கா,
இந்த கிளிக்கு பாரு எவ்வளவு ஒரு ஏத்தமனு.
இதுக்கு 5 பங்கு தான் இருக்குது.
ஏப்பா கிளியரசு, சொட்டரக பூரா காயமாயி கிடக்குது.
ஆமா
ஆமா
இப்படி மேற்காலெல்லாம் பூரா அப்படி காயமாயி கிடக்குது.
புழுதி வெட்டு கிடக்குது.
ஆமா
இருந்தாலும் அந்த கிளிக்கு ஏத்தம் பார்த்தையா?
ஏக்கா?
இல்ல வீரதங்காலம் பொம்பளை,
ஆமா.
ஆமா ஆமா,
நாங்களும் பொம்பளை, அவங்களுக்காகத்தான் எங்களுக்கும் இருக்குது.
ஏக்கா
அதெல்லாம் அப்படித்தான் இருக்கு. இருந்தாலே அவியோட சொன்னா குறைகள் தீர்த்து வைப்பாங்க.
அக்கா
ஏன் நாங்க ஒரே தேக்க மாட்டோமாக்கு?
இல்ல எனக்கு பணம் 1 லட்சம் ரூபாய் வேணும் கொடுக்க போறேன்.
அக்கா அக்கா,
அதனாலதான் சொன்னேன் நீங்க வேலைக்கு இருக்கிறவியோ.
ஓய்,
இதை நாளை புடுங்கி பாக்கறது ரோடு வருத்துன்றல ஒருத்தர் இல்லைன்றல.
கொழுப்படைக்கு போயிரு ராஸ்கோல்.
இதுக்கு பாரு இவ்வளவு.
ஏண்டி நம்ம நேரம் அப்படி கெட்டு கிடக்குது.
ஆமணி வா போலாம்.
இந்த கிளி குஞ்செல்லாம் நம்மள மதிக்க மாட்டேங்குது. வா போலாம் என்ன சொல்லு.
ஆமா
இந்த அணிப்பெண்ணுகள் வீரதங்காருடைய ஆலயத்துக்குள்ள கோட்டைக்குள்ள வருகிறாங்க.
சரி. அடட
ஆமா,
கோட்டைக்குள்ள வந்து அம்மா வீரதங்கி
ஆமா. ஏன் அம்மணி என்னாச்சுங்க?
என்ன சொல்லிட்டு நானு நாங்க போய் கோட்டை சுத்தி 4 தடவை போய் தொலாவ தொலாவ தொலாவணும்.
ஏன் செடி மாதிரி பண்ணுங்களா? சரி
சரி,
தொலாவி பார்த்தா ஒருத்தரையுமே காணோம்.
அப்படியா?
ஒருத்தனையும் காணுமா?
ஆமாங்க,
ஆனா சத்தம் கேட்டுச்சு.
ஆஹா
கோட்டை சுவர் மேல உட்காந்துக்கிட்டு
ஆஹா,
சரி.
நம்ம ஆங்கிலி ஏன் அன்னைக்கு உழவு மலைக்கு அழுகுது,
ஆண்கிளியா?
அப்படியா?
உழவு மலைக்கு அழுகுதுங்க ஆங்கிலி.
ஏன் என்னாச்சு?
ஏமணி
நாங்க போய் என்ன விகரம் என்னன்னு கேட்டோம்.
சரி.
கேட்டாங்களா?
அடியே உயர பறந்தாலும் மூக்குருவி என்னைக்கும் பறந்தாகாது.
ஆ, ஓஹோ, ஆஹா,
நீங்க எல்லாம் வேலைக்கு இருக்கிற உள்ளையா ஒரு சீக்கிரம் வர சொல்லுங்க வீரதங்கா பத்தினிய
அப்படியா?
அப்படியா?
அப்படின்னு சொல்லி எங்களை கிளியும் கூட எங்களை மதிக்க மாட்டேங்குதுங்க அம்மணி.
ஏ சரி இருங்கம்மா.
அம்மா சரி சரிங்களே, சரி பரவாயில்ல.
ஓ
என்ன கஷ்டமா?
அதுக்கு என்ன குறையோ எத்தனை கஷ்டமோ, அதனால உங்க கூட சொன்னா நீங்க என்ன பண்ண முடியும்?
ஆமா ஆமா,
அதனால சரி நானே போய் கேட்டுட்டு வரேன்.
வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
தன்னே நானே நன்னார் தன்னம் தனே நானே நன்னாம் வெள்ளி தீவிக்காதவே விகதே தந்தீரந்தே தங்கம் தீவிக்காதவே தண்ணீரி தந்தீரந்தே
திருக்கதவை எங்க தட்டி
சாமி வெள்ளி திருக்கதவை அந்த விகரத்தை திறந்தே வாராய வீரதங்கு வாய் காஞ்சோம்.
சரி.
அப்படி வீரதங்காவத்திலே வழிபட்டு வருகின்ற பொழுது அது அந்த ஆங்கிலியானது அப்ப சில்லுன்னு மேல் பறந்து சிறுகதட்டி கீழே வந்து வீரலங்கா முன்னால உட்கார்ந்துகிட்டு இந்த வீரலங்கால பார்த்தோம் நீங்கள் அரசுதானே.
அடடே. ஆமா. அடடே. அப்பா. ஆ.
ஆனா ஐயோ முத்து போனே பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும்
அடடே. மங்களம் ஜெயமங்களம் பாடி பாடி பாவக்கு பார் மங்களம்.
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காளம்.
பாடி பாடி பாவக்கு பார் மங்களம் பழைய பக்கீரத்துக்கு பாவக்கு சுபமங்களம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனுஷனை சோழனான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.